இலங்கையில் தன் உயிரை பணயம் வைத்து இரண்டு பேரை காப்பாற்றிய மாணவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பாதுக்கை வகை இரிதாபுல பிரதேசத்தில் பெரும் வெள்ளத்தில் நீந்தி இரண்டு உயிர்களை பாடசாலை மாணவி காப்பாற்றியுள்ளார். 17 வயதான சரித்மா ஜுனேந்திரி மா இடிபே என்ற மாணவியான அவர் பாதுக்கை சிறி பியரத்ன வைத்தியாலயத்தில் கல்வி கற்று வருகிறார். இலங்கையில் வீர பெண்ணாக மாறிய மாணவி உயிரை பணயம் வைத்து தம்பதியினரை காப்பாற்றியுள்ளார். அண்மையில் பெய்த கடும் மழையுடன் வகை இரிதாபுல பிரதேசத்திற்கு அருகில் பாய்ந்து செல்லும் வக்கோயாவின் நீர்மட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளமாக மாறியது. நள்ளிரவில் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளத்தால் பலர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயரமான இடங்களுக்கு ஓடி சென்றனர். குறுகிய நேரத்தில் சுமார் 10 அடி உயரத்துக்கு வெள்ளம் உருவாகியுள்ளது. சரித்மாவின் பாட்டியும் தாத்தாவும் வீட்டின் பின்புறம் உள்ள மலைக்கு ஓடி சென்று தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டனர். அப்போது வீட்டின் ஜன்னல் வழியாக சரித்மா வெளியேற முற்பட்ட போது தம்மை காப்பாற்றுமாறு அலறல் சத்தம் கேட்டுள்ளது. தூரத்தில் இருந்து கேட்ட அலறல் சத்தத்தால் உடனடியாக செயல்பட்ட சரித்மா அருகில் இருந்த கட்டிடத்திற்கு சென்று பிளாஸ்டிக் கயிறை கொண்டு வந்து நீந்தி அவர்களை நோக்கி சென்றார். பின்னர் உதவி கேட்டு கதறி அழுத கணவன் மனைவியை கயிற்றின் உதவியுடன் 3 மாடி கட்டிடத்தின் மேல் தளத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். சரித்மா ஜினேந்திரியின் பெற்றோர் இருவரும் வேலை நிமித்தமாக கொழும்பில் தங்கியுள்ளதால் அவரும் அவரது சகோதரரும் பாட்டி மற்றும் தாத்தாவுடன் வசித்து வருகின்றனர். அவருடைய சான்றிதழ்கள் மற்றும் புத்தகங்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. படிப்பிற்கு தேவையான அனைத்தையும் வெள்ளம் எடுத்து சென்றாலும் அவர் தொடர்ந்தும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறார். அவர் இழந்ததை விட இரண்டு உயிர்களை காப்பாற்ற முடிந்ததையே மிக உயர்வாக எண்ணுகிறார். தன் உயிரை பணயம் வைத்து மேலும் இரண்டு உயிர்களை காப்பாற்றிய அவர் உண்மையிலேயே வீர பெண்மணி என நாட்டு மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.